அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் ஒரு சொந்த வேலையாக நாமக்கல் பக்கம் போயிருந்தப்போ ஆஞ்சநேயர் கோயில் பார்க்கலான்ட்டு ஒரு விருப்பம். கூட வந்தவங்க கோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதுனால அங்கே போகும்போது எடுத்த ஒரு வீடியோ. எப்போவும் கூட்டம் அதிகமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் எல்லாரும் வர கோவில். இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் வந்து கொஞ்சம் பிரபலமான பிரசித்தி பெற்ற கோவில் தான். இது நாமக்கல் ஊர் மையத்திலே தான் இருக்குது. தனியாக எங்கேயும் வெளியிலலாம் இல்லை, ஊருக்குள்ளேயே தான் இருக்குது. பேருந்து நிலையத்திலேருந்து நடந்து வர தூரம், இல்லை ஆட்டோ கூட வரலாம், இல்லை பஸ்ஸும் இருக்கும். நாங்கள் ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கோம். இருந்தாலும் அப்போ படம் எடுக்கலை. இப்போ இரண்டாவது தடவை வரும்போது கொஞ்சம் நேரம் இருந்ததுனால படம் எடுத்து கோவிலுக்கு வர முடியாதவங்க இல்லை கோவில் பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க பார்க்கறதுக்காக இணையத்தில் ஏற்றிருக்கோம். இது வடமாலை சாத்தியிருக்காங்க. சாமியோட சிலைக்கு பக்கத்துலேயே போய் பார்க்கலாம். க்யூ கட்டி விட்டுருக்காங்க. நான் படம் எடுத்தது தொலைவிலேருந்து எடுத்தேன். அதாவது வரிசை கட்டியிருக்காங்களே அதுக்கு முன்னாடி இருந்து எடுத்தது. நம்ம வரிசையில் போய் பக்கத்துலேயே போய் பார்க்கலாம். கோவில் ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக இருக்காது. ஆனால் நீட்டாக நம்ம அங்கே போனால் மனசு அமைதியாக இருக்கிற அளவுக்கு, வழிபடுற அளவுக்கு இருக்கும். நாமக்கல் பக்கம் யாராவது போகிறவங்க நேரம் இருந்தால் ஆஞ்சநேயர் கோவில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நேரம்லாம் செலவாகாது. ஒரு பத்து நிமிஷம் சாமியும் பார்த்துடலாம், மொத்த கோவிலையும் பார்த்துடலாம். அப்படி ரொம்ப கூட்டமாக இருந்தாலும் வெளியிலேருந்து பார்த்தாலே மொத்தமும் தெரியும். சாமியின் முழு உருவம் மறைக்கிறபடி எங்கும் இல்லை. நன்றி.